திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். மேஷ ராசியில் இருந்த குரு பகவான், அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன், காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மனதால உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பெயர்ச்சி குரு மாறினால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன். இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது, குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார், அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலும் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார். உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க, நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள், நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம். அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். உங்க ஜாதகத்துல இப்ப தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்க போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா 100% அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை. பரிகாரமாக இருந்தாலும் சரி, வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்க செய்யும் பொழுது, அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த முற்றிலும் 100% அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இப்போ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியா இருக்கு. இந்த ராசியில உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும். அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்றேன், இது லக்னத்திற்கும் பொருந்தும். அதனால லக்ன ரீதியாகவும் நீங்க இதை வந்து வைத்து பார்த்துக்கொள்ளலாம். லக்னத்திற்கு 100% ராசிக்கு 80% நிச்சயமாக பொருத்தமாக இந்த பெயர்ச்சி அமையும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா? அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க, ராசிக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதே போல் ஒரு 9 கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த 9 கிரகத்துல ஒரு 4 கிரகத்துக்கு மேல உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகம் உள்ள பயிற்சியா இருக்கும். அல்லது 4 கிரகத்திற்கு கீழே, அதாவது 3, 2, ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்கறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த குரு உங்க ஜாதகத்துல எந்தெந்த கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு 100% கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன். தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்க கூடாது. தனகாரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. புத்திரன்னா குழந்தைன்னு அர்த்தம். நாம இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்க கூடாது. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உயர் பதவி, ப்ரமோஷன், கோடீஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். தின தின வருமானம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும். இல்லைங்க மாத வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே வந்து சுக்கிரன். 3 கிரகம் பணத்தை கொடுக்குங்க. சந்திரன், சுக்கிரன், குரு, இவங்க 3 பேரும் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். தின வருவாய் சந்திரன், அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள், மாத வருவாய் எல்லாமே சுக்கிரன். கோடியா கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது குருதான். அப்போ குருதா கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். அப்ப இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கி கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சி, குழந்தை, திருமணம், வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர்தான். ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குதா, குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும். குரு பார்வை இருக்கும் பொழுது அது நடக்கும். கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா? அப்படி மாறி வரும் பொழுதுதான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்துல அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அந்த குருவும் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். திதி சூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து ஏதாவது மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர, தாமதமாகுமே தவிர உங்களுக்கு அவர்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள். இருப்பினும் குரு உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும், அதுதான் முற்றிலும் உண்மை. இப்ப கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாரு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கு, அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம முழுமையா பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு சொல்லிக்கவே வேண்டாம், ராகு கேதுவும் சப்போர்ட் பண்ணுது, சனி பகவானும் ஜென்மத்திலிருந்து விலகியாச்சு, குருவும் உங்க ராசியை பார்க்குது. இதை விட மிகப்பெரிய யோகம் என்ன இருக்கு? இந்த வருடம் மகர ராசிக்கு 1 முதல் 1.5 வருட காலங்கள் ஜாக்பாட் மாதங்கள்.
ஜாக்பாட் வருடங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 1.5 வருஷம் உங்கள் காட்டில் மழை தான். ஸோ அதெல்லாமே சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து 5 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க ஏழரை சனி மூலமாக. சனி பகவான் போகும் பொழுது கொடுப்பார் அப்படிங்கிறது உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது தான் நமக்கு தெரியும். ஏன்னா அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. குருவும் ஒரு வருட காலங்கள் உங்கள் ராசியை பார்ப்பார். அதே போல ராகு கேதுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதனால மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்றது ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு வருகிறார். 5ன்னா அதிர்ஷ்டம் அர்த்தம். அப்போ 5ஆம் இடம்னா குலதெய்வம் அர்த்தம். குடும்ப ஒற்றுமை, குலப்பெருமை, குழந்தைகள்னால் நன்மை, குழந்தைகள் மூலமாக பெயர் புகழ் மதிப்பு அதிகரிப்பது, குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுப்பது, நல்ல குரு அமைவது, இதெல்லாமே இந்த 5ஆம் இடம் தான். அப்போ இதெல்லாமே இந்த மகர ராசிக்கு பொதுவாக குரு 5இல் இருக்கும் பொழுது இதெல்லாமே பல மடங்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஒரு விஷயம். அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஒவ்வொரு கிரகங்களும் இந்த ராசி கடலில் இருக்கும் பொழுது என்ன செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவா 1 மற்றும் 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, ஒரு ப்ரொமோஷன், ஒரு பதவி உயர்வு, ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலமாக ஒரு நல்ல பண வரவு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். உங்களை பார்த்தாலே ஒரு உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய தன்மைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. தன வருவாய் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பம் அமையும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி முயற்சிகள் கைகூடும். இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். அதே போல காரிய ஜெயம் உண்டு, வெற்றியும் உண்டு. ஏன்னா அது விஜய வீரியஸ்தானம் இல்லையா, அதனால வெற்றி நிச்சயமாக உண்டு. அடுத்து அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறதுனால பயணங்கள் மூலமாக ஒரு லாபங்கள், வெளியூர் வெளிநாடு பயணங்கள், படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ அல்லது சும்மா ஒரு இன்ப சுற்றுலாவாவது சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யமான உறவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. நல்ல உறக்கம் அப்படிங்கிறதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான் இந்த 6 ராசி கட்டத்தில் இருந்தால். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார்? வீடோ மனைகளோ சொத்துக்களோ ஏற்படுத்தி கொடுப்பார். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள், உறவுகள் பிரிந்திருந்தாலும் கூட ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனங்கள் சேர்க்கை, வண்டி வாகனங்கள் மாற்றங்கள், இதெல்லாமே உண்டு. லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க சின்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சின்ன முதலீடு போட்டு பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதிகமான லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்துட்டீங்கன்னா 11ஆம் இடங்கிறது ஆசைகளை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டிய ஒரு காலகட்டத்தையும் இந்த குரு பகவான் இந்த செவ்வாய் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் திருமண அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்து 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த 6 ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் சரி, வீட்டில் மழலை செல்வம் தவழும் பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக ஒரு பெயர் புகழ், குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சி, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கும் ஒரு புகழ், அவர்களுக்கும் ஒரு புகழ், உங்களுக்கும் ஒரு வளர்ச்சி, அவர்களுக்கும் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், முன்னோர்களுடைய அனுகிரகம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவர்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான அமைப்புகளும் உண்டு. தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. புதியதாக தொழில் தொடக்கம், தொழிலில் ஒரு மாற்றங்கள், தொழில் ரீதியாக புதிய கிளைகள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். மொத்தத்துல தொழில் வளர்ச்சிகள் உண்டு அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். அதே போல 5ஆம் இடம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றதுனால உங்க ஜாதகத்துல அதிர்ஷ்டமோ அல்லது விபரீத ராஜயோகமோ இருந்தால் இந்த சுக்கிரனை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 6 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி, கடன், நோய், வம்பு வழக்குகள் இதெல்லாமே விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க. கடன் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், திடீர் பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளா பணமே வராம இருக்குன்னு நினைச்சீங்கனாலும் கூட அதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டு வாய்ப்புகள் உண்டு. அப்பா மூலமாக உறவுகள், அப்பா மூலமாக உதவிகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சாதகமா வரக்கூடிய ஒரு அமைப்பு, தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கோவில் கட்டுமான பணி, கோவில் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல குரு அமைவது, இது எல்லாமே நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது போட்டி தேர்வு, உத்தியோகத்தை எல்லாம் சொல்றதுனால நல்ல வேலை வாய்ப்புகள், அரசு தேர்வுகளில் வெற்றி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த 6 ராசி கட்டங்கள் எங்க இருந்தாலும் கண்டங்கள் விலகும், திடீர் பணவரவு, ஷேர் மார்க்கெட், MLM சீட்டு போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ நாம 7 ராசிக்கும் அல்லது 7 கட்டத்துக்கும் நம்ம சொல்லியாச்சு. அடுத்தது ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்க லக்னத்துக்கு பாருங்க, எந்த இடத்துல இருக்காங்கன்னு பாருங்க, அந்த இடத்திற்குண்டான பலனை நிச்சயமாக கொடுப்பார். இந்த 6 ராசி கட்டங்கள்ல ராகு கேதுக்கள் எங்க இருந்தாலும் சரி, நிச்சயமாக ராகு இருக்கும் இடம் ஒரு வளர்ச்சியும், கேது இருக்கும் இடம் ஒரு ஞானத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். இப்ப குருவினுடைய பார்வை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசியை பார்க்குது. நிச்சயமாக உயர் பதவி இப்ப இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ஸ்டேஜ் அதிகமாகி வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அடுத்து குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குது. 9ஆம் இடத்தை பார்த்தா பூர்வீகம், அப்பா, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, குரு கண்டிப்பா நல்ல குரு கிடைப்பார். உங்களை வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு குரு அப்படிங்கிறது நிச்சயமா அமைவார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழிவகையில் இந்த ஒரு வருடம் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் உண்டு. சின்ன லாபம் எதிர்பார்த்தீங்கனாலும் பெரிய லாபமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் 80% பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.